Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோவான் 14ஆம் அதிகாரம் 18வது வசனம், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்றால், நான் உங்களை தனிமையாய் விட போகிறதில்லை. அநேக பேர் திக்கற்றவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க. யார் என்னை நேசிக்க உண்டு? நான் நேசித்தவர்கள் என்னோடு கூட இல்லையே, என் வீட்டில் எனக்கு அன்பு செலுத்தின இந்த நபர் இல்லையே, என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், யார் என்னை நேசிப்பார்கள் என்று சொல்லி ஒருவேளை ஏங்கி கொண்டிருப்பீர்களே. ஆனால் உங்களுக்குரிய வார்த்தை என்ன தெரியுமா? அவர் உங்களை திக்கற்றவர்களாக விடவே மாட்டார். அவர் உங்களை ஒருபோதும் திக்கற்றவர்களாக விட மாட்டார். உங்களிடத்தில் வருவேன். அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ஆவியானவர் அனுப்புவேன். ஆவியானவர் உங்களுக்கு துணையாளராக இருப்பார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு எல்லாவற்றிற்கும் எல்லாமுமாய் இருப்பார். இந்த நாளில் அந்த வார்த்தையை உங்கள் விசுவாசத்தோடு நான் இப்படி சொல்லுகிறேன். உங்கள் வாழ்க்கையில் அவர் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டார். நீங்கள் தனிமையானவர்கள் அல்ல, நீங்கள் இழந்து போனவர்கள் அல்ல. என் ராஜாதி ராஜா உங்களோடு கூட இருக்கிறார். அவர் நிச்சயமாய் உங்களிடத்தில் வந்து உங்களை பலப்படுத்துவார். பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளனாய் இருந்து உங்களோடு இருந்து உங்களை நடத்தவர் வல்லவர். சோர்ந்து போகாதீங்க. அவர் திக்கற்றவர்களாக விடமாட்டார். சீஷர்கள் அன்றைக்கு அவர்கள் எல்லோரும் நினைத்திருக்கலாம், ஏசப்பா பரலோகத்துக்கு போயிட்டாங்க, நம்ம தனிமையாக தான் இருப்போமோ, நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம், ஏசப்பா இருக்கும் பொழுது நமக்கு ஆகாரம் கிடைச்சது, அற்புதங்கள் கிடைச்சது, அநேக நன்மைகள் கிடைச்சது, இப்போ ஏசப்பா போகிறாங்களே, நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும்? ஆனால் அவர்கள் ஏசப்பா சொன்னபடி அவர்கள் மேல் வீட்டு அறையில் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் அவர்களிடத்தில் பரிசுத்த ஆவியானவர் வந்தார். பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அந்த நேரத்திற்கு மட்டுமல்ல, அவர்கள் வாழ்க்கையின் முடிவு வரைக்கும் ஆவியானவர் அவர்கள் கொடுக்கப்பட்டார். அவர்களிடத்தில் வந்தவர் பரிசுத்த ஆவியானவர் அவர்களை திக்கற்றவர்களாக அவர் விடவில்லை. போகிற இடமெல்லாம் அற்புதங்களை செய்தார். போகிற இடமெல்லாம் தேவ பிள்ளைகளை போஷித்தார். இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் கணவரோடும் பரிசுத்த ஆவியானவர் இருக்கும் பொழுது நிச்சயமாய் சொல்லுகிறேன், நீங்கள் திக்கற்றவர்கள் அல்ல, நீங்கள் திக்கற்றவர்கள் அல்ல. உங்கள் குடும்பம் திக்கற்ற குடும்பம் அல்ல. அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களிடத்தில் வந்து உங்கள் வாழ்வை ஆசீர்வதிப்பார். கவலைப்படாதீங்க. எந்த இடத்துல அவமானப்பட்டு நின்றீங்களோ அதே இடத்துல இயேசு ராஜா கூட இருக்கிறார், என்னோடு அவர் இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ள என் ஆண்டவர் வைக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், எஸ்தர் எஸ்தரை வளர்த்தது ஒரு வளர்ப்பு தகப்பன். ஆனால் எஸ்தருடைய வாழ்க்கை சிங்காசனம் வரைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டது போல உங்களை அவர் கைவிட மாட்டார். உங்கள் பிள்ளைகளை கைவிட மாட்டார். அவர் கைவிட தெரியாதவர். அவர் உங்களோடு இருந்து கடைசி மட்டும் உங்களை நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படியே ஆசீர்வதியும் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.